Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு இரண்டாம் ஈத்து சிந்தி ஜெர்சி கலப்பின மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா மாடு வந்து ஒன்பது மாத சினையாக இருக்கிறதாவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடு, கடைப்பல் போட்டிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையாக வளர்க்கப்பட்ட மாடு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தோம்னா காலணைக்க தேவையில்லை. மாடு வந்து ஒரு ரெட்டின் ஜெர்சி அப்படின்னே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுங்க. ஒரு பதினெட்டு பத்தொம்போது லிட்டர் வந்து பார்த்தோம்னா கறவை திறன் வந்து பார்த்தோம்னா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்தோம்னா ஒரு பதினேழு லிட்டர் கொடுத்ததாகவும் இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் சேர்த்து வரும் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஒரு jersey cross மாடு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாலில் இருக்கக்கூடிய ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் தாங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா லிட்டர் வந்து பால் நாற்பது ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா விழும். ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கறக்கும் போது வந்து பார்த்தோம்னா என்ன ரேட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு வந்து பால் ஊற்றும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்கள். ஒரு நாளைக்கே ஒரு அறநூறுபாய் எழுநூறுபாய்க்கு வந்து பார்த்தோம்னா பால் வந்து ஊற்றிரும். மாடு நல்ல உடல் அமைப்பில் இருக்கும், நல்ல மடிவளம் கொண்ட மாடு. எவ்வளோ மடி லூஸ் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இன்னும் இவ்வளோ இருக்க மடி லூஸுக்கும் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து மடி எடுத்துச்சுன்னா சுமக்கவே முடியாத அளவுக்கு மடி எடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கரூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இரண்டாம் ஈத்து மாடு, கடைப்பல் போட்டிருக்கிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் தான் டைம் எடுத்துக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல காம்பு வளம், நல்ல மடிவளம் கொண்ட மாடு. கறக்க பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. எழுபத்தி ரெண்டாயிரன்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, அனுசரித்து தரலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து பார்த்தோம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாடு எழுபத்தி ரெண்டாயிரம் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. பதினெட்டு பத்தொம்போது லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா இருக்கும். ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தோம்னா அதிகமாகவே இருக்குங்க மற்ற மாட்டை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த மாடு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ.